குடும்பத்துக்குள்ளாடி பிரச்சனையாய் இருந்து கொண்டிருக்கிறதா? போராட்டமாய் இருந்து கொண்டிருக்கிறதா? எவ்வளவோ பிரயாசப்படுகிறேன், ஆனாலும் இந்த பிரச்சனைகள் போராட்டங்கள் என் குடும்பத்தை விட்டு மாறவில்லையே, குடும்பத்துக்குள்ளாடி ஒரு சமாதானம் இல்லையே, இந்த பிரச்சனை எப்பொழுது மாறும்? நான் ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், தேவ சமூகத்தில் அமர்ந்து கொடுக்கிறேன், ஆனாலும் என்னுடைய காரியம் ஜெயமாய் மாற்றப்படவில்லையே என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் குடும்பத்தில் வரும் போராட்டங்களை நான் மாற்றுவேன், பிரச்சனைகளை நான் மாற்றுவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் குடும்பங்களில் வாதையோ பொல்லாப்போ பிரச்சனையோ பாடுகளோ இனி அணுகுவதில்லை. காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறீர்கள், அவருடைய செட்டையின் நிழலுக்குள் இருக்கிறீர்கள். அவர் உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அதனால் உங்கள் குடும்பங்களில் சமாதானமும் சந்தோஷமும் நிலவுமே தவிர எந்த விதமான வாதைகளும் பொல்லாப்புகளும் உங்கள் கூடாரங்களில் அணுகாது என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்.